அர்ச்சுனாவுக்கு பாடல் எழுதிய வன்னிமைந்தன் துரோகியா? ஏன் இந்த எதிர்ப்பு? சாவகச்சேரி மருத்துவமனையின் முன்னாள் பணிப்பாளராக விளங்கிய ஐயா அர்ச்சுனா ராமநாதன் அவர்களது பணியினை எண்ணி வன்னிமைந்தனாகிய நான் அவருக்காக ஒரு பாடல் ஒன்றை எழுதியிருந்தேன். யாழ் மண்ணை அலறுதடா என்கின்ற அந்த பாடல் பலரது மக்களது இதயங்களை தொட்டிருந்தன. விடுதலைக்காக தமது கானங்களை பாடி வந்த ஐயா தேனிசை செல்லப்பா மற்றும் அவரது பேரன் பாவேந்தன் ஆகியோர் இணைந்து பாடிட, அதற்கு செல்லப்பாவினுடைய அருமை புதல்வன் இளங்கோ செல்லப்பா அவர்கள் இசையமைத்திட வன்னிமைந்தனாகிய எனது வரியில் அந்த பாடல் உருவாக்கப்பட்டது. எதிரி இணையத்தின் தயாரிப்பில் இவை வெற்றிகரமாக 28 மணித்தியாலத்தில் இந்த பாடல் வெளியீடு செய்யப்பட்டிருந்தது. அர்ச்சுனா ராமநாதனுடைய துணிவும் அவரது இள வயது கம்பீரத்தை எண்ணியும் எமது மக்களுக்காக போராடுகின்ற அந்த நம்பிக்கையையும் அடிப்படையில் வைத்தும் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பின்னர் 15 வருட இடைவெளியில் ஒரு தமிழன் வீதி இறங்கி தமிழருடைய மக்களுக்காக குரல் கொடுத்தான். அந்த குரல் என்னை கவர்ந்தது. அவருக்காக பல ஆயிரக்கணக்கான மக்கள் அணி திரண்டனர். உலகமெங்கும் அவருக்கு ஆதரவு பெருகியது. அவ்வாறான காலப்பகுதியில் துணிந்து நின்று பல கட்சிகளோடு போட்டியிட்டு லஞ்ச ஊழல்களை வெளிக்கொண்டு வந்த அவரது கம்பீரமான துணிவும் அவரது பேச்சும் அவரது நேர்பட பேசுகின்ற தன்மையும் வெளிப்படைத்தன்மையிலான அவரது பேச்சு உருவாக்கங்களும் எம்மை கவர்ந்தன. அதனால்தான் உலகம் தழுவிய ரீதியில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் அவர் பின்னால் அணி திரண்டன. அவ்வாறு திரண்டவர்களில் ஒருவர்தான் வன்னிமைந்தனாகிய நானும். அவரை மனநோயாளியாக சித்தரித்த பொழுது அதனை ஜீரணித்துக் கொள்ள முடியாத என்னால் எனது பேனா எழுத தோன்றியது. அதற்காக எனது பேனாவினால் எழுதப்பட்ட யாழ்மனை அலறுதடா பாடலை உடனடியாக தயாரித்து அவருக்காக அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அந்த பாடலை வெளியிட்டேன். ஆனால் விடுதலை புலிகளுடைய கானங்களை பாடிய அதே செல்லப்பா ஐயா அவர்கள் பாடியது தவறு எனவும் அதே பேரன் பாவேந்தன் பாடியதும் தவறு என்பதாக பேசப்படுகின்றது. எமது விடுதலைக்காக யார் எழுந்தாலும் அவர்களுக்காக வன்னிமைந்தனாகிய எனது பேனா எழுதும். அந்த வன்னிமைந்தனை நம்புகிற செல்லப்பா அவர்களினால் அவருக்காக பாடியும் கொடுக்கப்படும். ஆகவே நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கின்றோம். அது யாராக இருந்தாலும் எமது மண்ணினுடைய விடுதலைக்காகவும் மக்களுடைய மீட்சிக்காகவும் யார் வந்தாலும் அவருக்காக இந்த பேனாக்கள் எழுதும். அந்த வாய்கள் அவர்களுக்காக இருக்கும் வரை பாடும் என்பதை இதனூடாக தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உங்களுடைய கருத்துக்கள் அது உங்களது கருத்துக்கள், எங்களுடைய பார்வைகள் இது எங்களுடைய பார்வைகள். நாங்கள் மக்களில் ஒருவராக இருப்பதாலும் மனுநீதிக்காக என்றும் வாழ்வதாலும் நாம் எமது பணியை எமது இலக்கு நோக்கி நாங்கள் செய்து கொண்டு போகிறோம்.
இடையில் வருகின்ற இடர்கண்டு இடராமல் பயணிக்க வேண்டுமாக இருந்தால் வருகின்ற தடைகளை உடைத்து எங்களுடைய இலக்கு நோக்கி பயணிக்கின்றவன் தான் மனிதன். அந்த எடுத்துக்கொண்ட பயணத்திலிருந்து விலகாமல் நடைபோடுகின்ற அர்ச்சுனா ராமநாதனுக்கு இந்த வேளையில் வாழ்த்துக்களை தெரிவித்து தொடருங்கள் உங்கள் பயணம். உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம். எங்களை தவறான பாதையில் அழைத்து சென்று விடாதீர்கள் எனவும் உருக்கமாக நான் வேண்டுகிறேன். உங்களுடைய துடிப்பான பேச்சும் உங்களது துடிப்பான துணிவும் உங்களுடைய வெளிப்படைத்தன்மையிலான பேச்சும் எம்மை கவர்ந்திருக்கின்றன. ஆதலால் நாங்கள் உங்களை நம்புகிறோம். கடந்த காலங்களில் பல அரசியல்வாதிகளை நம்பி நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். அதுபோன்று எம்மையும் நீங்கள் ஆக்க மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களோடு இன்று வரை நாங்கள் பயணிக்கிறோம். முடிந்தால் இன்னும் ஒரு பாடலை உங்களுக்காக என் பேனா எழுதவும் துடிக்கும். நன்றி, வணக்கம். அன்புடன் வன்னி மைந்தன்.